என்ன செய்தி அமைதியான ஸ்டேட்ல ஏன் அப்படி திமுக எதிர்க்கிறதுல எவ்வளவு தூரம் உறுதித்தன்மையாக இருக்கும் தம்பி அண்ணாமலை சொல்லும்போது போது ஐம்பத்தி மூவாயிரம் அரசு பள்ளிக்கூடங்களை தவிர வீதியில எல்லாம் இந்தி இருக்குங்க அப்ப தனியார் பள்ளிகளில எல்லாம் இந்தி இருக்கிறதுனா அதை அனுமதிச்சது யாருன்னு ஒரு கேள்வி இந்த ரெண்டு கட்சி ஆட்சியாளர்கள் தானே இப்ப கேந்திர வித்தியாலயா நவோதயா சிபிஎஸ்சி பாடத்திட்டம் மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிகள் மத்திய அரசு இப்ப நிலம் என்னது நீர் என்னது மின்சாரம் என்னது எல்லா இதுவும் கொடுத்துட்டு இங்க வந்து என் தாய்மொழியை படிக்க முடியாத ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு பள்ளிக்கூடம் இதை எப்ப கேட்டு தடுத்து நிறுத்திருக்கணும் திடீர்னு இப்ப இந்திய எதிர்க்கிறது ஒரு தேர்தல் வரும்போது அதை தமிழ் மொழி மேல ஒரு பெரிய பற்று இருக்கிறான்னு சொல்லுங்க இந்த நாட்டில் இருந்த ஆட்சியாளர்கள் நீங்க ஆழ்ந்து பார்க்கணும் மொழி வழியே மாநிலங்கள் ஏன் பிரிக்கப்பட்டது அதற்கான தேவையும் காரணமும் என்ன இருந்ததுன்னு நம்ம ஆழ்ந்த முதல்ல பாரு அதற்கு பிறகு உலகமெங்கும் சின்ன சின்ன நாடுகள்ல கூட பல மொழிகள் ஆட்சி மொழியார் இந்தி பேசும் இந்தி மொழி பேசக்கூடிய மக்கள் தான் இந்தியா அப்படிங்கிறது இல்லை இங்க இருந்தது இல்லை முதல் இந்தியா ஒரு நாடு இருந்தது பல மொழி பேசும் மக்கள் பல்வேறு மொழி வழி தேசிய இனங்களில் வாழ்ந்து இருந்த போது வெள்ளக்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டமைப்பு தான் இது இந்த நாடும் இல்லது பேரும் இந்தியாங்கிற பேர் அதுல இந்தி பேசும் மக்களும் இருக்கிறாங்க அப்ப இது என்ன பண்ணிருக்கணும் இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு தேச ஒற்றுமையும் இறையாண்மையும் கொண்ட ஒரு நாடா இருக்குன்னு இந்த நாட்டுல இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழியா இருந்திருக்கும் அதிகார மொழியா இருந்திருக்கும் அது இல்லாம இந்தி தான் இந்தியாவின் மொழி அப்படின்னா அப்ப என் மொழி என்னாச்சு நீங்க வரலாற்றுல உங்களுக்கு ஒரு படிப்புன்னு இருக்கு இங்க இருந்து பாகிஸ்தான் ஏன் போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும் அதுக்கு காரணமாக மதம் இருந்தது மார்க்கம் இருந்தது அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிஞ்சதுங்கிறதுக்கு அதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியும் பாகிஸ்தானை பிரசவம் பார்த்த அனுப்புனது நீங்க அங்கிருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேச பிரசவம் பார்த்தது தான் நீங்க தான் அதுக்கு காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும் அவன் உருத ஆட்சி மொழி என்னுடைய வங்காள மொழி என்னதான் சண்டை அப்ப உங்க மொழி மேல உங்களுக்கு பற்று இருக்குன்னா அந்த மொழி எங்க மொழி மேல எங்களுக்கு பற்று இருக்க கூடாது இங்க என்ன இருந்திருக்கணும்னா மும்மொழிங்கிறதுல எம்மொழி எங்க இருக்கு தமிழ் படிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகிட்ட பிறகு புதிதா ஒரு மொழியை கற்றுப்பெறணும் அது மும்மொழின்னா ஏன் அது எம்மொழியா இருக்கக்கூடாதுங்கிற கேள்வி உங்களுக்கு வரும் எனக்கு வரும் இதற்கு அது தெலுங்கருக்கு வரும் கன்னடா கன்னடருக்கும் வரும் வங்காளிக்கு வரும் பீகாரிக்கு வரும் குஜராத்திக்கு வரும் மராட்டினுக்கு வரும் தமிழன் எனக்கும் வரும் அப்ப என்ன வரணும் எல்லா மொழியும் ஆட்சி மொழியாக்கு எல்லா மொழிக்கும் எல்லா மொழியிலையும் பாராளுமன்றத்துல பேச முடியும் எந்த இப்ப இருந்து நான் பறந்து வர்றேன் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த என் மண்ணுக்கு தலைநகர் தமிழ்நாட்டின் தலைநர் பறந்து வரும்போது ஹிந்தி இங்கிலீஷ் தான் அறிவிப்பிருக்கும்னா இது எப்படி இது ஆனா மலேசியா சிங்கப்பூர் அரபு நாடுகள் இருந்து நாங்க வரும்போது என் தாய்மொழியில அறிவிப்பு இருக்கணும் அது எந்த மாதிரி நான் ஆந்திராவில் பறக்குறேன்னா அங்க அங்க தெலுங்குல அறிவிப்பு இருக்கணும் கேரளாவுல பறக்குறேன்னா மலையாளத்துல அறிவிப்பு இருக்கணும் அதுதான் என் மொழிக்கு கொடுக்குற முன்னுரிமை அப்பா தான் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஏன் நாடுங்கிற பற்று வரும் உணர்வு வரும் அது இல்லாம நீ என் தாய்மொழியே படிக்க முடியாத சூழலை உருவாக்கி விட்டுக்கிட்டு மும்மொழின்னு ஹிந்தி படினா என் மும்மொழி அப்படிலாம் இல்லை எந்த மொழியும் படிக்கலாம் அப்படி எதிர ஒண்ணும் இல்லையே அப்படின்னா நீ பன்மொழி பயில்கான்னு வரணும் கொள்கை மொழியா ஏன் வருது இந்த நாட்டுல எல்லா மாநில மக்களுக்கும் அவரவர் மொழி அவரவர் தாய்மொழி கொள்கை மொழி ஆங்கிலம் ஒரு பயன்பாட்டு மொழி விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம்ங்கிறதா கொள்கையா இருக்க முடியும் அது ஹிந்தி கத்துக்கலாம் போஜ்பூரி கத்துக்கலாம் அது பீகாரி கத்துக்கலாம் அது பஞ்சாபி கத்துக்கலாம் மராட்டியம் கத்துக்கலாம் ராஜஸ்தானி கத்துக்கலாம் பிரெஞ்சு கத்துக்கலாம் ஸ்பானிஷ் கத்துக்கலாம் எது உனக்கு விருப்பம் விருப்பமோ நீங்க கத்துக்க அப்படிங்கிற சூழல் உருவாக்குறதா சரியா இருக்கும் திரும்ப திரும்ப அதே நீங்க திமுக இந்த கட்சிகள் வந்து புதிய கல்வி குழு எதிர்த்துங்கிறது ஒரு நாடகம் இல்லந்தேடி கல்வி எந்த கொள்கை திட்டத்தில் இருந்தது இந்த புதிய கல்விக் கொள்கையில்தான் இருந்தது ஐயா நேசன் அந்த கல்வி திட்ட வகுப்பு குழுல இருந்தவர் எதுக்கு வெளியில ஏறினாரு இது புதிய கல்விக் கொள்கையை அப்படியே பின்பற்றுது வேற பேர்ல அதனால அதுல போய் நம்ம இருந்து வேலை வெளியே இருந்தார் அவர் கொடுத்த பேச்சியே இருக்கு அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இந்த தேர்தல் வர நேரத்துல ஏதோ திடீர்னு தமிழ் வாழ்க தமிழ் ஒழித்துல இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் பய பா பாட மொழியா இருக்கா இந்தி இருக்கா தமிழ் இருக்கா இது நாங்க உறுதியா இருக்கிறோம் இந்த மும்மொழி கொள்கை அதெல்லாம் இல்ல மும்மொழினா எம்மொழி எங்கிற கேள்வி வருது இல்லை வன்மொழி பயில்கு கொண்டு வா எல்லா மொழியும் கத்துக்க விருப்பம்னா கத்துக்கன்னு சொல்லல நான் ஏன் தெலுங்கு படிக்க கூடாது பக்கத்துல நம்ம எனக்கு பக்கத்துல இருக்க மாநிலம் எனக்கு தெலுங்கு கற்று நான் ஏன் கன்னடம் கற்றுக்கூடாது இந்திதான் படிக்கணுங்கிற தேவை ஏன் இருக்கு அந்த மும்மொழியில உண்மொழி ஏன் இருக்கு அந்த கேள்வி யார்கிட்ட பதில் எம் மொழி ஏன் இல்ல அந்த மும்மொழியில ஏன் இருக்கு இல்ல இல்ல எந்த மொழியும் இருக்கலாம்னா அதே கொள்கை மொழியா இருக்கு அது விருப்பமொழியா தானே வர்றதுல காசுற மாட்டோம் இல்லைன்னா கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு நீ அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறது இதுக்கு தான் போராடி சுதந்திரம் அடிமையா இருந்து மருத்துவத்தை எடுத்துப்ப கல்வியேனு எடுத்துப்ப எல்லா வரையும் எடுத்துப்ப அப்ப எதுக்குதான் மாநிலம் வச்சிருக்கீங்க மாநிலத்துக்குன்னு என்னதான் உரிமை இருக்கு தன் தன் மாநில பிள்ளைகளை படிக்க வைக்கிற உரிமை கூட ஒரு மாநிலத்துக்கு இல்லைன்னா நீங்க சொல்றதான் கேட்கணும்னா அவர் சட்டாம்பல மாதிரி எல்லாம் கேட்கணும் அப்படின்னா எப்படி இது எப்படி இருக்கும் அது அது கட்சிக்குள்ள முழு சுதந்திரம் இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் ஒரு ஜனநாயக அமைப்பு நாங்க தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க அவங்களை அழைச்சிட்டு வந்தது நான் தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம் வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவான் போறதா இருந்தா போங்க ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம் இதுதான் எங்களுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பருவ காலங்கள்ல இளைவிதர் காலம்னு ஒன்று இருக்கும் அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் ஊட்டியிருந்த காலம் இல்லை அப்படின்னு தெரியும் தெரியும் வருவாங்க போவாங்க இல்லை இப்பெல்லாம் முன்னக்கு இப்ப வெளியில போனா நீங்க எல்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் வெளியே இஷ்டம் போறாங்க நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னு அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போடுறதுனால அதுவும் எங்கள் கேட்கறது பாங்க ரசிக்கிறதுக்கு நல்லா விலகும் எடுத்து போடுங்க தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு அதில் ஒண்ணு கருத்தை நம்ம சொல்ல முடியாது தம்பி அடிப்படையில பெரிய பிள்ளை நிகழ்ந்துருச்சு கல்வி மாநில பட்டியல மாநில உரிமையாதான் இருந்தது அதான் அம்மையார் இந்திரா காந்தி அவங்க எடுத்துக்கிட்டு போகும்போது கடுமையா நம்ம சண்டை போட்டு தடுத்துருக்கணும் இப்படி தீவிர வேடிக்கை பார்க்கமோ காவிரி நதிநீர் உரிமையை பறிவுறுத்தமோ அப்படி இப்ப நீங்க இந்திய ஏன் எல்லா மாநிலமும் இருக்கும்போது நீ மட்டும் எதிர்க்கிறீங்கன்னா இந்த நிலப்பரப்பு முழுதும் இருக்கிற மக்கள்ல எல்லாருமே வந்து கலப்பினங்களா இருக்கிறாங்க பல்வேறு மொழிகளால இந்த பாருங்க கலந்து பிரிந்து உருவான மொழிகளா இருக்கு தூய ஒரு இனம் நீங்க மராட்டியர் படம் எடுத்து வந்து விஜயநகர பேரரசு நாயக்கமன்னர்கள் படம் எடுத்து வந்து எத்தனையோ தாக்குதல் இங்கே தொடுத்த போதும் இன்னும் மரபணு மாறாம தூய ஒரு இனம் இருக்குன்னா இந்த காலடியில் இருக்கிற இந்த நிலப்பரப்புல இருக்கிற தமிழர்கள் தான் நீ இந்திய மொத முத இந்திய நிலப்பரப்புல எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல போராடி உயிர் நிறுவன நடராஜன்கிற நம்ம தாத்தன் அந்த காலத்துல இருந்து நம்ம எதிர்க்கிறோம் ஈசியா எதிர்ப்போம் தர நீங்க சிஏயா எதிர்ப்போம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் என்னையா எதிர்ப்போம் ஏன்னா போர்க்குணமிக்க ஒரு இனம் தான் இருக்கு அதை நான் தானே சண்டை போடுவேன் அவன் நீ இது எப்படி ஏற்கிறது அவன் நான் அநீதி அது தவறுன்னு தெரியுது அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க நீ ஒத்துக்கன்னு சொல்றது எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் தான் சொல்லுங்க நீங்க கொஞ்சம் நல்லா கணிச்சுக்கோங்க டென்மார்க்கு ஐரோப்பிய நாடுகள் நார்வே ஸ்வீடன் இந்த டென்மார்க் சுவிஸ் பிரான்ஸ் இந்த நாடுகள்லாம் நான் பயணம் பண்ண போது ஜெர்மன்லாம் அந்த நாடுகள்லாம் இங்க இருந்து போன எங்கள் மக்கள் நம் மக்கள் ஈழத்திலிருந்து போன நம் மக்கள் உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்துட்டீங்கன்னா அழிஞ்சிருச்சுன்னா உங்க இனம் அழிஞ்சிரும் அதனால உங்கள் தாய்மொழியும் உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பீங்கன்னு உங்களால் ரொம்ப மொழிதான் டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு வழி கூடாது அதை டென்மார்க் அரசே உருவாக்கி தருது அதுல தமிழ் பயிற்சி வைக்கிற ஆசிரியர் பெரும் மக்களுக்கு அரசிய சம்பளம் கொடுத்து எங்க பிள்ளைகள் தமிழ் படிக்கிறாங்க என் மொழி அழிஞ்சிடக்கூடாது என் இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு நாடு விரும்புது ஆனா நாடு என் மொழியை அழியிறது விரும்புது நீ தமிழை முதல்ல தாய்மொழியை படி தாய்மொழியில் படி தாய்மொழியில் கல்வி கொடுக்காதது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமா அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வின்னு நான் சொல்லல இந்த நாட்டின் தேச தந்தைன்னு தேச பிரிதான் சொல்ற அண்ணன் மகாத்மா காந்தியடிகள் சொல்றாங்க கனவு உனக்கு எந்த மொழியில் வருமோ அதான் உன் கல்வி மொழியா இருக்கும் அதான் உன் சிந்தனை மொழி அப்படி இருக்கா குழந்த குழந்தைய உடனே ஒன்றிய நர்சரின்னு ஒன்னு சேர்த்து விட்டு அது ஆங்கில மொழியிலே பேச வச்சு ஆங்கிலைய நான் மாத்துறது அது நாங்க தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு ஆங்கில சொற்களை பயன்படுத்தி பயன்படுத்தி பேசுறோம் நாங்க தமிழர்களா மாறிட்டோம் நாடுதான் பேரு தமிழ்நாடுன்னு இருக்கு எப்படி நாங்க தமிழோட சமஸ்கிருதம் கலந்த ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்களா அறுநூறு ஆயிரத்தி அறநூறுல தெலுங்கர்களா அறுநூறு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளிகளா பிறகு துழுவர்களா பிரிஞ்சு போனமோ அப்படி இப்ப நாங்க எங்க மொழியை எங்க என்ன அடையாளங்களை தொலைச்சு தங்கிலீஷ்காரர்களா தமிழர்களா மாறிட்டோம் அதான் இங்க எழுதியிருக்கு என்ன எழுதிருக்கு படிங்கத சப்தகிரி அது சப்தகிரின்னா என்னது எழுத்து ஆங்கிலத்துல இருக்கு ஆனா நீங்க படிக்கும்போது சப்தகிரி கிரின்னா மலை அது ஏதோ ஒரு இதுன்னு அந்த டேஸ்ட் ஆப் சவுத் இந்தியா அது ஏன் தென்னிந்திய சுவை ஆயிரம் மக்கள் உயிரா அந்த மொழி உயிர்ப்பித்தரும் ஆனா மொழி அழிச்சிட்டீங்கன்னா அந்த இனம் உயிர்ப்பிக்கவே உயிர்ப்பிக்காது அவ்வளவுதான் முடிஞ்சது போரணத்து ஈழத்துல எங்களை அழிச்சாங்க ஆனால் எங்கள் இனம் இருக்கு கொஞ்சம் எங்க மொழி இருக்குது அந்த இனம் உயிர்ப்பிச்சுக்கிறோம் பழிக்கு தெரிகிறோம் ஆனால் நீ மொழி அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இல்லை ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு அழிவின் விளிம்பில் நிற்கிற நாங்க அந்த மொழியை மீட்பு உருவாக்கம் செய்ய துடிக்கிறோம் இந்த நிலையில புதிதா மும்மொழி மும்மொழின்னு சமஸ்கிருதம் மொத்தமே இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டுல பேசுறாங்கன்னு அதுக்கு அதன் வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு யாரு பதில் சொல்ல தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா உலகத்தின் தொன்மையான மொழி முதல் மொழி தமிழ் அது எங்க நாட்டுல இருக்குது எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது அதுக்கு நேர் எதிர்கருத்த தம்பி அண்ணாமலை பேச வர்றாரு பிரதமரே எயித்துட்டு சரியலா அப்போ அங்கேயும் அப்ப அவ்வளவு தொன்மையான மொழிக்கு பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்துல கட்ட அந்த விதத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்ல ஏன் இல்ல இருபத்தி ரெண்டு இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தா என்ன இடிஞ்சு விழுந்துருமா என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டுல எனக்கு என்ன பற்று வரும் என் தாயை நிராகரிக்க வீட்டு மேல நாட்டு மேல எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்க நீங்க நீங்க தான் நீங்க தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க தொண்டாடுறீங்க நீங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகள் நான் குற்றம் சாட்டுகிறேன் குற்றம் ஒற்றை மொழியை திணித்து இந்த நாடு இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு கொண்ட நாடாக இருக்கிற நாட்டை கூறு போட துடிக்கிறீர்கள் நான் குற்றம் சாட்டுறேன் பதில் என்னது மொழியை வச்சு நீங்க நாட்டை கூறு போட துடிக்கிறது நீங்களா நாங்களா ஒழுங்கா இருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி ஒரே ரேஷன் கார்டு எல்லாருக்கும் ஒரே மீறியா இல்ல இதே பிரதமர் இதே தம்பி அண்ணாமலை ஏன் காவிரி நதிநீரி உரிமையை ஒரு தேசியம் ஒரு மாநிலத்திற்கு உரிமையை பெற்றிருக்கிற வராதுலையே என் நிலத்தில் வளர்த்த நீ யாரை கட்டி எடுத்துட்டு போற என்னுடைய நரிமடம் பெற்றோலை யாரை கட்டி எடுக்கிற என்னுடைய மீத்த நீத்த எல்லாருக்கும் யாரை கட்டி போய் கொடுக்குற அணுல என் நிலத்தில் இருக்கு பிடிச்சா சாகிறது நானு ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிறேன் என்னோட நெய்வேலி பழுப்பு நில என் சொல்லதான் நிலம் நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டில் அகதியா வெளியேறினது நான் ஆனா என் நிலத்தில் தயாரிக்கப்படுற மின்சாரத்தை எல்லாரும் பயிரிடுகிறார் என்னுடைய வளம் எல்லாருக்கும் ஆனால் அவர் அவர் நீர் வளம் முல்லை பெரியாரா அவருக்கு காவிரியா அவருக்கு பாலாரா அவருக்கு கிருஷ்ணா நதி நீரா அவருக்குண்ணா அப்ப என்னுடைய வளம் எனக்குன்னா வரக்கூடாதா என்னது திரும்ப திரும்ப சொல்றேன் பிரிவினையை தேச தூண்டி தேச ஒற்றுமையை சீர்குலைப்பது நீங்கதான் நீ ஒரு கல்விக் கொள்கை சொல்ல அதுல என் பாட்ட வாவுசியை பத்தி உன் பாரத இருக்குமா எங்க வல்லாளர் வைகுந்தர் இருக்குமா விவேகானந்தர் இருப்பாரா எங்க தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் மருதுபாண்டி எங்க பாட்டி வேலநாச்சியாரும் அலன்முத்து தொன்னு சுந்தரலிங்கமோ வெறும்பிடுக முத்தரையனும் எங்க மூதாதைகள் இருப்பானோ அதுல இருப்பான் உன் வரலாறுல சேட்டவனையிலே கூடாது தமிழ்ல நீ வந்து எட்டாம் பிறகு கொஞ்சம் படிச்சுக்காருன்னா அதுல சில முழுக்க படிக்க முடியுமா கம்பராமாயணம் மணிமேகலை சீவரி சிந்தாமணி தமிழ் காப்பியங்கள் இது சொல்லுங்க இது என்ன இருக்கு என்னுடைய திருக்குறளை தான் படிக்க வைப்பேன் எதை படிக்க வைப்ப அகநானூறு புறநானூறு பதிச்சு பத்து நூறு இதெல்லாம் எதெல்லாம் இருக்குமா சும்மா எட்டாம் போர் பேருங்க அண்ணா சொல்றாரு தமிழ் கடல்ரா அதுல கரகண்டவனே கிடையாது எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவனே பொழுப்படுத்திட்டு அலைனா நீ எட்டாவது போரை படிச்சா போதும்னா கடற்கரை ஓரத்துல கால் நினைச்சா போதும்ன்ற அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இது தேவையில்லாத வேலை இது சும்மா போட்டு இதெல்லாம் அவங்க அப்படிலாம் சொல்ல நீதிபதி அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறாரு விசாரணை இருக்குல்ல விசாரிக்கணும்ல விசாரணை முடிவுல தெரியும் பொறுத்துருங்க அதுக்குலாம் அவசரப்படாது அந்த நொடி எந்த நொடின்னா நாங்க கேக்குறோம் அந்த நொடி எந்த நொடி எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க புலம்பிக்கிட்டு இருப்பீங்க எங்களுக்கு நிதி தரல நிதி தரல நிதி தரல தெரியல இல்ல தெரியுது இல்ல என் மாநிலத்திலிருந்து உனக்கு ஒரு ரூபா வரி கூட வராதுன்னு சொல்ல முடியாதா சொல்ல முடியாதா எந்த பரம்பரையில வந்து நிலம் இது எங்க பாக்கன் சேதுபதி மன்னன் சிறையில் அடிச்சு அடைச்சு கேளுங்க தம்பி ஒரு அன்னைக்கு காசு ஒரே இருக்கும் ஒரேணா சேதுபதி ஒரே கட்டு உன்னை விடுதலை செஞ்சிடறம்னு வெள்ளக்காரன் சொல்லும்போது ஓராண்டு சிறையில் இருந்த பிறகு சொல்றான் சிறையிலே இடந்து செத்தாலும் சாவணையை வழிய ஒரு சல்லி காசு உனக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொன்ன வீர மரவர்கள் வாழ்ந்த நீலாம் நீ என்ன வெள்ளக்காரங்காலத்துல நாங்க வரிகடாய் உருவாக்கி போராட முடியுமா இந்த இந்த ஆட்சி காலத்துல எடுத்துக்க முடியாத தர முடியாதுன்னா என்ன நீ என்ன செஞ்சிருவே ஆட்சியை கிளப்பிய மறுபடி தேர்தல் வரும்ல மக்களுக்காக நின்று தேர்தலை சந்திக்க முடியாதா ஏன் காசு எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏது யாருன்னு யார் சொல்லுவா தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் நீதி அமைச்சர் சொல்லுவாங்களா மத்திய அரசுக்குன்னு இந்தந்த துறையில இருந்து எங்களுக்கு வருவாய் வருது அப்படி ஏதாவது இருக்கா மாநிலங்களின் மத்திய அரசு இந்திய ஒன்றிய அரசு கென்று வருவாய் ஏது அப்ப ஏன் காசை எடுத்து குடிச்சிக்கிட்டு ஒரு பேரிடர் அந்தவும் தர மாட்டேங்குற வாத்தியாருக்கு சம்பளம் ஒண்ணும் குடிக்கும் மாணவர்கள் நலன் எதுக்குன்னு தர்றது இல்ல இத செஞ்சாதான் இதை தருவேன் அப்படின்னா இது மாதிரி கொடிய போக்கு இது லஞ்சம் தானே இத செஞ்சு கூட அப்பதான் காசு தருவேன் இது என்ன சொல்லுங்க எப்படி எப்படிப்பட்ட அணுகுமுறை பாரு எப்படிப்பட்ட ஆட்சி இதையே பேசிக்கிட்டு இந்த நடக்க இருக்கிற சட்டமன்றம் அடுத்த வர பாராளுமன்றங்களை வாக்கு கேட்க வாங்க இந்திய கட்டாயம் படிக்கணும்னு சொல்லுங்க அது ஏன் படிக்கணும் விளக்கின்னு சொல்லுங்க சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது மகிழ்ச்சி